வளர்தமிழ். மனித இனம் பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி. மனித இன பரிணாம வளர்ச்சியில் சிறப்புகளுள் ஒன்று மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது. சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் இரண்டையும் பெற்றுள்ளன. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. அவற்றுள் செம்மை மிக்க மொழி என்று ஏற்றுக் கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ்மொழி அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழியாகும். தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல்லினிமை, பொருளினிமை. ஓசை இனிமை, சொல்லினிமை, பொருளினிமை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது காணோம் அப்படின்னு யார் சொன்னாருன்னா பாரதியார். மூத்த மொழி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். இதுவும் யார் சொன்னாங்கன்னா பாரத தாயை பற்றி பாரதியார் சொன்னார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். சாலைகள் தோன்றிய பிறகு சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். தொல்காப்பியம் தான் தமிழில் கிடைச்சிருக்கிற மிக பழமையான இலக்கிய நூல். அப்படி என்றால் அதற்கும் முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். தமிழ் மிகவும் தொன்மையான மொழி. எளிய மொழி. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைந்தால் தோன்றுபவை உயிர்மெய். உயிரும் மெய்யும் இணைந்தால் தோன்றுபவை உயிர்மெய். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். அ கூட்டல் மு கூட்டல் து அமுது. தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிது. இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் 5. அ, ஏ, ஔ, ந, ஞ.
அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ல டயல. இடஞ்சுழி எழுத்துக்கள் 3 டயல. வலஞ்சுழி எழுத்துக்களில் ஒரு 5 எக்ஸாம்பிளாக சொன்னோம்னா அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் டயல, ட, ய, ல. தமிழ்ங்கிற சொல்லு தொல்காப்பியத்தில் தமிழன் கிளவியும் அதனோடற்றே அப்படின்னு தொல்காப்பிய நூலில் தமிழுங்கிற சொல்லு இருக்குது. தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்தில் இருக்குது. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின். சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டத்தில் இருக்குது. தமிழன் அப்படிங்கிற சொல் வந்து அப்பருடைய தேவாரத்தில் இருக்குது. தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இருக்குது. அப்பருடைய தேவாரத்தில் தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்குது. சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பலவகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பலவகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இரு வகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை, அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை. தாழ்திணைன்னு சொல்லாமல் அஃறிணைன்னு சொல்கிறோம். அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. கசப்பு காய் அப்படின்னு சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய்னு சொல்கிறோம். இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய்.